நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்ததும் அங்கு கூடியிருந்த மக்களிடம் நான்கு கட்டளைகளை கூறியதாக அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முதலாவதாக, என் அருமை மக்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களிடையே சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்களிடையே நின்று நிலவட்டுமாக என்று சொல்லுங்கள். துவாக்களில் எல்லாம் மிக சிறந்த துவாவாக அது இருக்கின்றது. இதனால் உங்கள் உள்ளங்கள் ஒன்றுபடலாம், உங்களிடையே பெரும் மாற்றங்கள் நிகழலாம். இரண்டாவதாக, பசியுடன் இருக்கும் ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என்றார்கள். மூன்றாவதாக, உறவுகளை பேணுங்கள், ஒன்றிணைந்து வாழுங்கள் என்றார்கள். நான்காவதாக, உலகமெல்லாம் உறங்கும் நடுநிசி வேளையில் ஒருவன் அல்லாவை திருப்திப்படுத்த நாடி தூக்கம், இல்லறம் போன்ற எல்லா உலக இன்பங்களையும் உதறி தள்ளிவிட்டு எழுந்து நின்று தொழும் தஹஜ்ஜுத் என்ற தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.